May I present my wife?
இது என் மனைவி தேனே.
Honey, this is Brother Leroy and Paul Copp of Los Angeles, California.
இது சகோதரன் Leroy மற்றும் California Los ஏஞ்சல்ஸில் உள்ள பால் காப். சகோதரன் காப், நீங்கள் எங்களுடைய வீட்டில் இருப்பதற்காக மகிழ்ச்சி அடைகிறோம்.
Delighted to have you in our home, Brother Cobb.
Brother Branham, in your two great campaigns at Los Angeles, at Calvary Temple, we noticed that the Lord Jesus Christ worked with you in a very special manner.
சகோதரன் Branham, Los ஏஞ்சல்ஸில் உள்ள Kalvari ஆலயத்தின் இரண்டு பெரிய கூட்டங்களிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வரத்தை மனிதருடைய இருதயங்களை வகையறுக்கவும் வியாதியின் நிலையை வகையறுக்கவும் பயன்படுத்தினார்.
With these marvelous gifts concerning the spirits of men's hearts, as well as the sicknesses of their body and the signs of healing and miracles that were wrought, we thought it was wonderful.
சுகமளித்தலின் அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யப்பட்டன என்பதை கவனித்தோம். அது அற்புதமாயிருந்தது.
We're interested, Brother Branham, in hearing more about this unique ministry that God is giving you.
சகோதரன் Branham, உங்களுடைய வரத்தை குறித்து அதிகமாக அறிந்து கொள்ள நாங்கள் விரும்புகிறோம்.
Very well, Brother Cox.
சகோதரன் காப், மிகவும் நல்லது.
Let's go back to the beginning.
நாம் ஆரம்ப காலத்திற்கு திரும்பி செல்வோம்.
I was born in eastern Kentucky in a little log cabin near Burkesville, Kentucky.
நான் கிழக்கத்திய கண்டக்கியில் உள்ள ஒரு சிறு மரவீட்டில் பிறந்தேன். ஆனால் நான் பிறந்த காலையில் ஒரு ஒளி அறைக்குள்ளாக வந்து என் மேல் தொங்கியது என்று என் பெற்றோர்களால் கூறப்பட்டேன்.
The morning of my birth, I'm told of my parents that there was a light came into the room and hung over me. My people was not a religious people.
என் பெற்றோர்கள் பக்தியானவர்கள் அல்ல.
They did not go to any church.
அவர்கள் சபைக்கு சென்றதே இல்லை.
Of course, this caused quite a stir among them.
உண்மையிலேயே அந்த ஒளி அவர்களுக்கு மத்தியில் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியது.
It's followed me all the days of my life.
அது என் ஜீவியம் முழுவதும் என்னை பின்தொடர்ந்துள்ளது.
Recently, they took a picture of it in the scientific world, as shown here.
அண்மையில் அவர்கள் அதனுடைய புகைப்படத்தை எடுத்தனர். இந்த விஞ்ஞான உலகத்தில் அது இங்கே மெய்பித்து காட்டப்பட்டது.
You're probably familiar with this picture.
நீங்கள் அந்த புகைப்படத்தை பார்த்திருக்கிறீர்கள்.
It was proven by science that it was the only supernatural being that was ever scientifically photographed.
தெய்வீக உருவமானது விஞ்ஞானபூர்வமாக புகைப்படம் எடுக்கப்பட்டு விஞ்ஞானத்தின் மூலமே நிரூபிக்கப்பட்டது.
To my opinion, it's the same angel of God that followed the children of Israel
என்னுடைய தாழ்மையான கருத்து என்னவெனில், அது எகிப்திலிருந்து பாலஸ்தீனாவுக்கு சென்ற இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்த அதே தேவனுடைய தூதன் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
from Egypt unto Palestine. You know as a scholar yourself, that was the angel of the covenant, none other than our Lord Jesus Christ.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த உடன்படிக்கையின் தூதனாய் இருந்தார் என்பதை வேத பண்டிதராகி நீங்கள் அறிவீர்கள்.
And when here on earth,
அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட போது ஒரு மாமனிதராக பூமியின் மேல் இருந்ததாக உரிமை கோரவில்லை.
manifested in flesh, he did not claim to be a great person.
He said the Son can do nothing, just as the Father showed
our பிதாவானவர் அவருக்கு காண்பிக்கிறதே என்று குமாரன் வேறொன்றையும் செய்ய மாட்டார் என்றார்.
him. In Saint John, the fifth chapter, perhaps you're acquainted with it, the scripture.
பரிசுத்த யோவான் ஐந்தாம் அதிகாரம், ஒருவேளை நீங்கள் இந்த வேத வாக்கியத்தை அறிந்திருப்பீர்கள். இயேசு அநேக முடமானவர்களும் குருடர்களும் சப்பானியான ஜனங்களும் Bethesda குளத்தண்டையிலே தண்ணீர் கலக்கப்படுவதற்காக காத்திருப்பதை கண்டார்.
Jesus passed through this famous pool of Bethesda. He found many crippled people there, blind, halt, lame, waiting for the moving of the waters.
ஆனால் அவர் ஒருவனுக்கு மட்டுமே உதவி செய்தார் என்பது வினோதமாயிருந்தது.
It was strange that he just ministered to one.
ஆனால் நீங்கள் கவனிப்பீர்களேயானால் அந்த நபர் எங்கே இருந்தான் என்பதை அவர் அறிந்திருந்தார்.
But if you'll notice, he knew where that person was. The Father had showed him.
அவர் இந்த ஒருவனையே சுகப்படுத்தினார்.
He healed this one.
பிதாவானவர் அவருக்கு காண்பித்திருந்தார்.
Perhaps he, he wasn't crippled.
ஒருவேளை அவன் ஊனமற்றவனாய் இருந்திருக்கலாம்.
He was just laying on a pallet.
அவன் ஒரு மரச்சட்டத்தின் மேல் படுத்துக் கொண்டிருந்தான்.
But Jesus healed him.
ஆனால் இயேசு அவனை சுகமாக்கினார்.
And then farther in the chapter we find about the nineteenth verse that he was questioned by the Jews.
பின்னர் அதே அதிகாரத்தில் உள்ள பத்தொன்பதாவது வசனத்தில் யூதர்கள் அவரை கேள்வி கேட்டனர் என்பதை நாம் அறிவோம்.
Perhaps it would be questionable today why God would pass through a place where all those people were lame and halt and blind and would not heal them all.
அதாவது தேவன் சப்பானிகளையும் குருடான ஜனங்களையும் மற்றெல்லோரையும் சுகப்படுத்தாமல் ஏன் எல்லோரையும் கடந்து போனார் என்பது ஒருவேளை இன்றைக்கும் ஒரு கேள்வியாயிருக்கலாம்.
But here I'll quote his words. He said, Verily, verily, I say unto you, the Son can do nothing of himself, but what he sees the Father do, this doeth the Son likewise.
ஆனால் இங்கே நான் அவருடைய வார்த்தைகளை குறிப்பிடுகிறேன். அவர், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதே என்று வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளையே குமாரனும் அந்தப்படியே செய்கிறார் என்றார்.
Then according to his own word, his ministry was based upon
ஆகையால் அவருடைய வார்த்தையின்படியே அவருடைய ஊழியம் தம்முடைய பிதாவினிடத்திலிருந்து வந்த தரிசனங்களை அடிப்படையாக கொண்டிருந்தது.
visions from his Father. It would not be strange then that his ministry should be carried on as he promised his disciples.
நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியால் நான் செய்கிற கிரியைகளை நீங்களும் செய்வீர்கள், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று அவர் தம்முடைய சீஷர்களிடத்தில் வாக்களித்தபடியே அவருடைய ஊழியம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் அல்லவா?
The things that I do shall you do also. Greater than this shall you do, for I go unto my Father. He said, A little while and the world seeth me no more.
இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள்.
Yet ye shall see me, for I'll be with you, even in you, to the end of the world.
ஏனெனில் நான் உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடும் உங்களுக்குள்ளும் இருப்பேன்.
Jesus Christ the same yesterday, today, and forever.
இயேசு Kristu நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இந்நாளிலே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனங்கள் மத்தியில் ஜீவித்துக் கொண்டு அவர் பூமியின் மேல் இருந்தபோது அவர் செய்த அதே அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு உறுதிப்பாடாய் இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன்.
I believe it's a confirmation in this last age of the resurrection of Jesus Christ living among his people, performing the same signs and wonders that he did when he was here on earth. At the age of seven, we moved from Kentucky to Indiana, up the road a bit from where we live now.
ஏழு வயதிலே நாங்கள் கெண்டக்கியிலிருந்து இப்பொழுது நாங்கள் வசிப்பதற்கு அருகான இந்தியானாவிற்கு குடிபெயர்ந்து சென்றோம்.
We packed our water then from a well, some city block, I suppose, behind the old country home.
நாங்கள் ஒரு நகர வட்டார கிணற்றிலிருந்து எங்கள் வீட்டிற்கு தண்ணீர் கொண்டு செல்வோம்.
One beautiful September afternoon, while coming from the pump with some water, there was a stately poplar tree stood about halfway between the pump and the home.
ஒரு நாள் September மாதம் பிற்பகலில் வீட்டிற்கும் குழாய்க்கும் இடையே சுமார் பாதி தூரத்தில் நான் ஒரு பெரிய நெட்டிலிங்க மரத்தை கடந்தேன்.
Passing by there, there was a whirl of wind in the tree, what we call here a whirlwind.
அப்பொழுது அந்த மரத்தில் ஒரு சுழற்காற்று இருந்தது. நாங்கள் இங்கு அதை சுழற்காற்று என்றே அழைப்போம்.
Why, it was nothing odd for that time of year in this part of the country, but it remained in the tree.
அது செப்டம்பர் மாதத்தில் அங்கே வழக்கத்திற்கு மாறானதாய் இருந்தது.
It didn't leave.
அது இடம்பெட்டகவே இல்லை.
I stopped to see what it was, and a voice spoke from it, saying, Do not ever smoke or drink or defile your body in any way, for there will be a work for you to do when you get older.
நான் அதை பார்ப்பதற்கு நின்றேன். அதிலிருந்து ஒரு சத்தம், புகைக்காதே, குடிக்காதே, எந்த வழியிலும் உன்னுடைய சரீரத்தை கறைப்படுத்திக் கொள்ளாதே, ஏனெனில் உனக்கு வயதாகும் போது நீ செய்ய வேண்டிய ஒரு ஊழியம் இருக்கும் என்று உரைத்தது.
Frightened,
திகிலடைந்து நான் துரிதமாக வீட்டிற்கு ஓடினேன்.
that's not a word for it. I ran home quickly, telling my mother that a man spoke to me out of a tree.
ஒரு மரத்திலிருந்து ஒரு மனிதன் என்னிடம் பேசினான் என்று நான் என் தாயாரிடம் கூறினேன். அவளோ நான் நரம்பு கோளாறுடையவன் என்றும் என்னை படுக்கையிலே படுக்க வைக்க வேண்டும் என்றும் நினைத்தாள்.
Well, she thought I was nervous. She put me to bed. But from then on, Begin to come. And when this comes up on me, it produces a vision.
அப்பொழுதிலிருந்தே தரிசனங்கள் வந்தன. இது என் மீது வருகிற போது அது ஒரு தரிசனத்தை தோற்றுவிக்கிறது.
I am able to tell people what's wrong with them and what they must do in life and the sins that they are holding back in their life.
நான் ஜனங்களுக்கு அவர்களோடுள்ள கோளாறு என்னவென்றும் அவர்களுடைய பாவங்கள் என்னவென்றும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் கூற முடியும்.
At the age of thirty-seven, one night I was praying in my room.
முப்பத்தி ஏழு வயதிலே நான் என் அறையில் ஓரிரவு ஜெபித்துக் கொண்டிருந்தேன்.
And when I raised up, I noticed there was a light on the floor.
நான் எழும்பின போது ஒரு ஒளி தரையின் மேல் இருப்பதை கவனித்தேன்.
And looking around to see where it come from, it was coming from above.
அது எங்கிருந்து வருகிறது என்று சுற்றிலும் நோக்கி பார்த்தபோது அது சற்று மேலே தொங்கிக் கொண்டிருந்த அக்கினி ஸ்தம்பத்திலிருந்து வந்து கொண்டிருந்தது.
The pillar of fire was hanging just above. It was throwing the light on the floor. I heard someone walking.
நான் யாரோ ஒருவர் நடந்து வருவதை கேட்டேன்.
I looked coming through the room.
சுமார் இருநூறு பவுண்டுகள் எடையுள்ள ஒரு மனிதன் அந்த அறையின் வழியாக இந்த வெளிச்சத்தண்டைக்கு வந்தார்.
Coming into this light came a man. And human figure, he'd be about two hundred pounds of weight.
our வெறுங்காலாய் பொன்பழுப்பு நிறமான தோற்றமுடையவராய் இருந்தார்.
He had dark hair to his shoulder, an olive complexion.
அவருடைய தோள்பட்டை வரை கருத்த முடி இருந்தது.
He was barefooted. Of course, I was frightened.
உண்மையாகவே நான் திகிலடைந்தேன்.
And he said to me, "Fear not."
அவர் பயப்படாதே என்றார்.
And as soon as I heard that voice, I knew it was the same voice that had always spoke to me.
அது எப்போதும் என்னிடம் பேசினதான அதே சத்தம் என்பதை நான் அடையாளம் கண்டு கொண்டேன்.
But the first time I'd ever seen him in human form.
ஆனால் முதல் முறையாக நான் அவரை மனித ரூபத்தில் கண்டேன்.
He said, "I'm sent from the presence of God to tell you that you're to pray for sick people.
அவர், நீ வியாதியுள்ள ஜனங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று கூறும்படியாக தேவனுடைய சமூகத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறேன்.
Great signs and wonders will be following your ministry, and you'll be praying for kings and monarchs and so forth."
மகத்தான அடையாளங்கள் உன்னுடைய ஊழியத்தை பின்தொடர நீ ராஜாக்களுக்கு ஜெபிப்பாய் என்றார்.
Well, I told him I was a poor man.
நான் ஒரு ஏழ்மையான மனிதன், கல்வி அறிவற்றவன், நான் இந்த பணியை செய்யக்கூடியவனாக இருக்க மாட்டேன் என்று நான் கூறினேன்.
I had a, no education. I would not be able to do this job. He said, as Moses was given two signs of confirmation of his ministry, that I would be given two signs.
our மோசே தன்னுடைய ஊழியத்தை உறுதிப்படுத்த இரண்டு அடையாளங்கள் கொடுக்கப்பட்டது போல எனக்கு இரண்டு அடையாளங்கள் கொடுக்கப்படும்.
One would be the praying for the sick, the miracle, and the other would be, you know, the very secrets of the people's heart.
ஒன்று வியாதிஸ்தருக்காக ஜெபித்தல், மற்றொன்று இருதயங்களை வகரித்தலாய் இருக்கும் என்றார்.
I told him that I had been praying about this, that the people told me that it was of the devil.
நான் இதை குறித்து ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் ஜனங்களோ அது பிசாசு என்று கூறியிருந்தனர் என்று நான் அவரிடம் கூறினேன்.
And then he referred to me many scriptures, such as when Philip found Nathanael, and Nathanael came to Jesus.
அவர் எனக்கு அநேக வேத வாக்கியங்களை சுட்டி காண்பித்தார். அதாவது அங்கே பிலிப்பு நாத்தான்வேலிடத்தில் கூறினதையும், பிலிப்பு அவரை கண்டபோது அவன் மரத்தின் கீழே இருந்தான் என்று இயேசு அவனுக்கு கூறின வேத வாக்கியங்களை அவர் எனக்கு சுட்டி காண்பித்தார்.
Well, Jesus told him where he had been, where he was under the tree when Nathanael found him. And many other scriptures, such as the woman at the well, how that she was revealed her sins to her.
கிணற்றண்டையில் இருந்த ஸ்திரியை குறித்து அவளுக்கு ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள் என்று இயேசு அவளுக்கு கூறினதையும், அவள் ஊருக்குள்ளே ஓடி இது கிறிஸ்து என்று கூறினதையும் மற்றும் அநேக மற்ற வேத வாக்கியங்களையும் சுட்டிக்காட்டினார்.
And Jesus told her that she had five husbands. She ran into the city and said, "This is the Christ." Many other scriptures he referred to.
நான் செல்வேன் என்று நான் அவரிடம் கூறினேன்.
I told him I would go. He gave me the assurance that he would be with me always.
அவர் எப்போதும் என்னோடு இருப்பதாக அவர் எனக்கு உறுதியளித்தார்.
As you know, Brother Kopp, and the world knows of the great things that's been taking place in the ministry.
சகோதரன் காப், இந்த ஊழியத்தில் மகத்தான காரியங்கள் சம்பவிக்கிறதை குறித்து நீங்களும் இந்த உலகமும் அறிந்திருக்கிறீர்கள்.
We were thinking about whether these visions, I would remember them very long. Some time ago, I had one, about forty years ago, to be exact, of a little boy being dead on the side of the road, struck by a car and killed.
நான் நீண்ட காலத்திற்கு முன்பு உண்டான தரிசனங்களை நினைவு கூர்ந்தால் நாம் வியப்படைவோம். நான்கு வருடங்களுக்கு முன்பு ஒரு சிறு பையன் ஒரு காரினால் மோதப்பட்டு சாலையின் ஓரத்தில் மரித்து கிடந்து மரணத்திலிருந்து எழுப்பப்பட்டதை குறித்த ஒரு தரிசனம் எனக்கு உண்டாயிருந்தது.
And he was to be raised from the dead. Well, I told everybody about it, prophesied throughout the United States and Canada.
நான் அதை குறித்து கனடாவிலும் மற்றும் ஐக்கிய நாடுகளில் உள்ள ஒவ்வொருவரிடமும் தீர்க்க தரிசனமாய் கூறினேன்.
Thousands of Bibles had it written on their flyleaf that this would take place.
அவர்கள் அதை ஆயிரக்கணக்கான வேதாகமங்களில் அதை எழுதி வைத்தனர்.
One day while we were having campaigns in the Scandinavian country, we were coming down through Finland from Kuopio, and there was a group of people gathered on the side of the road.
ஒரு நாள் நாங்கள் Scandinavian தேசத்தில் நடைபெற்ற கூட்டங்களை முடித்துக் கொண்டு பின்லாந்தின் வழியாக வருகையில் ஒரு கூட்ட ஜனங்கள் சாலையின் ஓரத்தில் ஒன்று கூடியிருந்தனர்.
They were hovered over some sort of a farm.
அவர்கள் ஒருவிதமாக பதட்டமடைந்த நிலையில் இருந்தனர்.
We got out to look.
அது எனக்கு காண்பிக்கப்பட்ட விதமாகவே அந்த சிறு பையன் அங்கிருந்தான்.
There it was, the little boy. Everything that seemed just the way it was shown to me.
நான் சகோதரன் மூரிடம், உங்களுடைய வேதாகமத்தை பாருங்கள், இந்த காட்சி இல்லையா என்று பாருங்கள் என்றேன்.
I said to Brother Moore, "Look at your Bible and see if this isn't the scene." "Yes," he said.
அவர் ஆம் என்றார்.
I knelt down and asked Our Lord Jesus to confirm His word that He had showed me and had told me would come to pass.
நான் கீழே முழங்கார் படியிட்டு அவர் எனக்கு காண்பித்திருந்த அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தும்படி கர்த்தராகிய இயேசுவிடம் கேட்டேன்.
The little boy was brought to life again by our Lord Jesus.
நம்முடைய கர்த்தரால் அந்த சிறுவன் மீண்டுமாக ஜீவனுக்கு கொண்டு வரப்பட்டான். இன்றைக்கு அவன் உயிரோடு இருக்கிறான்.
He's alive and healthy today. Brother Kopp, this is just a few of the things that our Lord Jesus is doing today in the ministry that He has committed to me.
சகோதரன் காப், அவர் எனக்கு அளித்த இந்த ஊழியத்தில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு அதாவது ஒரு சில காரியங்களை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்.
To my humble opinion, is to confirm His word, the things that He promised that would happen in this age, we're seeing them take place today.
நாம் அவைகள் சம்பவிக்கிறதை இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அது அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது என்பதே என்னுடைய தாழ்மையான கருத்தாகும்.
Now concerning the campaigns in Israel, Brother Kopp, I'll be very happy to serve our Lord in Israel.
சகோதரன் காப், நான் இஸ்ரவேலில் நம்முடைய கர்த்தருக்கு ஊழியம் செய்ய மகிழ்ச்சியாக இருப்பேன். என்னுடைய ஊழியம் யூதர்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
I believe that my ministry will be very effective to the Jews, because, as the Scripture says, the Jews seek signs, the Greeks wisdom.
யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள் என்று வேதம் கூறுகிறது.
We believe many Jews and others there in the Holy Land will come to believe that the Lord Jesus Christ is the Messiah when they see a Christian fulfilling the prophecy of Joel in the Old Testament.
அநேக யூதர்களும் மற்றும் புனித தேசத்தில் அங்குள்ள மற்றவர்களும் ஒரு கிறிஸ்தவன் யோவேலின் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுகிறதை அவர்கள் காணும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மேசியா என்று விசுவாசிக்க நேரிடும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
Yes, Brother Kopp, I'm sure that you're referring to Joel's prophecy in the Old Testament, Joel two twenty-eight, how that he prophesied, saying that in the last days he would pour out his Spirit upon all flesh.
ஆம் சகோதரன் காப், கடைசி நாட்களில் அவர் தம்முடைய ஆவியை மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவார். அப்பொழுது குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், மூப்பர் சொப்பனங்களையும் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள் என்று நீங்கள் யோவேல் இரண்டு இருபத்தெட்டை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் உறுதியாய் நம்புகிறேன்.
The sons and daughters would prophesy. The old man would dream dreams, and the young man would see visions.
Well, Brother Branham, I guess we'll have to say goodbye for this time. It certainly has been a great pleasure and very edifying.
இப்பொழுது நாங்கள் பிரியா விடுகுடன் வாழ்த்து கூற வேண்டியிருக்கிறது. இது மனமகிழ்ச்சியாயிருக்கிறது.
We'll have to be running along, but we will see you, God willing, in Chicago in the next couple of days.
தேவ சித்தத்தினால் அடுத்த சில தினங்களில் நாங்கள் உங்களை சிக்காகோவில் காண்போம்.
Well, gentlemen, it's been a pleasure to have you in our home tonight.
பெருந்தகையோரே, இன்றிரவு எங்களுடைய வீட்டில் நீங்கள் இருப்பது மனமகிழ்ச்சியாக இருக்கிறது.
We'll be praying together for the success of the Chicago meeting.
நாங்கள் ஒன்று சேர்ந்து சிக்காகோ கூட்டத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருப்போம்.
And by God's grace, I hope to meet you there in the next few days.
தேவனுடைய கிருபையினால் நான் உங்களை அங்கே சந்திக்க நம்பிக்கையாக இருக்கிறேன்.
Would you care for some tea?
நீங்கள் கொஞ்சம் தேநீர் அருந்துவீர்களா?
No.
Thank you very much. That'll be just fine.
சகோதரி பிரன்ஹாம், உங்களுக்கு மிகுந்த நன்றி. உங்களுக்கு நன்றி.
Thank you.
Thanks, honey.
நன்றி தேனே.